Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஓம் சாய்ராம் என்று கூறி இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாயா? இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்ட வேளையில் உனக்கு நல்ல அதிர்ஷ்ட காலமாக பிறக்கப் போகிறது. அந்த அந்த அளவுக்கு இந்த எண்ணை தொட்ட வேளையில் அதீத சக்தி இருக்கிறது தங்கமே. என் செல்வமே, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே வாழ்வில் சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் என்று ஏதாவது ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஏன் அத்தனையுமே இருக்கத்தான் செய்யும். சிக்கல்கள் இல்லாவிடில் வாழ்வில் சுவராசியம் இருக்காது. வாழ்க்கையை நல்ல விதமாக கடக்க தெரியாமல், சிக்கல்களிலிருந்து விடுபட தெரியாமல் மேலும் பல முடிச்சுகளை போட்டுக்கொண்டு ஆசை என்னும் அரக்கனிடம் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். கண்மணியே, உன்னுடைய வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களுக்கு காரணம் நீதான் என்று அடித்துச் சொல்வேன். உன்னை அறியாமல் நினைவின்றி நீயிடும் முடிச்சுகளை அவிழ்க்க முடியாமல் தடுமாறுகிறாய். ஆழ்ந்து சிந்தித்து உன் வாழ்வை செதுக்கிக் கொள்ளும் உளிகள்தான் நீ. சிக்கலின்றி வாழ்ந்துவிடு. நிச்சயமாக உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நீ இருக்கும் இடத்தையும் சேர்க்கும் சேர்க்கையும் மட்டும் கவனமாக பார்த்துக்கொள். மற்றபடி நடப்பவை அனைத்தும் நன்றாகவே நடந்துவிடும். அதுவும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியில்தானே மிகப்பெரிய வாய்ப்புகள் ஒளிந்திருக்கிறது. உன் இலக்கை அடைய இடைவிடாது முயற்சி செய். இலக்கை அடையும் வரை அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், வெகு தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை என்று எடுத்துக்கொள். அந்த இலக்கையே அடையாமல் போனால் அனுபவமாக எடுத்துக்கொள். தைரியத்தோடு வேலை செய்து கொண்டே போகணும். பொறுமையோடு வேலையை செய், உறுதியோடு வேலையை செய். இதுதான் ஒரே வழி முன்னேறி செல்வதற்கு. பொறுமை, தூய்மை, தைரியம், உறுதி இவற்றை எல்லாத்தையும் நினைவில் வச்சிக்கோ. உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. வாழ்க்கையில் சாதித்தவர்களின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் யாரிடமும் சொல்ல முடியாமல் குமுறி அழ வைத்த அவமானங்கள் தான் உன்னிடம் நிச்சயம் ஒளிந்திருக்கும். அவமானங்களும் புறக்கணிப்புகளும் உனது லட்சியத்தை நீ அடைந்து கொள்ள உனக்கு உதவிவிடும் ஆசான்கள். கசன்கள் உன்னை நெருங்கும் போது அதற்கு யார் காரணம் என தேடுவதை விட அதன் மாற்று வழியை தேடுவதுதான் உன் வாழ்க்கையில் உன் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கலேனா கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கி கொள்ளேன். அது வாழ்க்கையில் மன நிறைவை ஏற்படுத்தும், மனதில் அமைதியை ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும் போதுதான் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் உனக்கு இருப்பதை வைத்து மனநிறைவு கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ கடைத்த கடைப்பிடித்தாலே போதும், வெற்றி உறுதியாகிவிடும். செல்வமே, எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டு விடாதே. அடிகளை விட அது தரும் வலிகள் தான் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் இந்த காயம் ஆறாது.
மனம் நொந்து போகாதே. இந்த காலத்தில் சொந்த பந்தங்கள் மீது அதீத பாசம் வைக்காதே. தேவைக்கு பயன்படுத்திவிட்டு குப்பையில் தூக்கி எறியும் கேவல பிறவிகள் வாழும் உலகத்தில் இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். தனித்து வாழ்ந்து பொறுமையோடு பெருமையோடு மறைந்து விடணும். அதுதான் சிறந்தது. உன் வாழ்க்கையை நீ நல்லதாக ஆக்கிக்கொள் தங்கமே. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் ஒருவன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்கக்கூடாது, துணிந்து நிற்கணும். உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன்னருகில் நான் இருப்பேன் தங்கமே. எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். ஓம் சாய்ராம் என்று மட்டும் கூறிவிடு. திரும்பவும் கூறுகிறேன், இந்த எண்ணிற்கு ஏழு எட்டு ஆறு இந்த எண்ணை இந்த எண்ணை தொட்டாலோ பார்த்தாலோ இந்த எண்ணெயை நீ உரைத்தாலோ நிச்சயமாக உனக்கு அதீத சக்தி இருக்கிறது தங்கமே. சொல்லித்தான் பாரேன், எழுதித்தான் பாரேன், தொட்டுத்தான் பாரேன். உனக்கு உன் வீட்டில் செல்வம் பெருகும், பிரச்சனைகள் தீரும், குழப்பங்கள் தீரும், உனக்கான வழி கிடைக்கும் தங்கமே. தங்கமே, செல்வம் என்பது நிறைய பணமும் பொருளும் வைத்திருப்பது அல்ல, இருப்பது போதும் என்ற மனநிலையில் இருப்பதுதான் மகிழ்ச்சி தரும். ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறாய். ஆனந்தமாக இருப்பது மிகப்பெரிய பாக்கியம். சோகமாக இருப்பது உனக்கு நீயே இழைத்து கொள்ளும் துரோகம். உன் மகிழ்ச்சிக்காக உன் நேரத்தை பயன்படுத்தினால் மற்றவர்கள் குறை மற்றவர்களை குறை கூற நேரமே இருக்காது. மற்றவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்ப்பது தான் ஏமாற்றம் வர காரணம். உன் தேவைகள் அனைத்தையும் நீயே பூர்த்தி செய்ய முயற்சி செஞ்சுக்கோ. எதை பற்றியும் அளவிற்கு அதிகமாக யோசிக்கிற வியாதியே மிக மிக பயங்கரமானது. உன்னையும் அது சந்தோஷமாக இருக்க விடாது, சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக இருக்க விடாது. செல்வமே, பொய் சொல்லி பிறரை கவர்வது வாழ்க்கை அல்ல. எவரையும் காயப்படுத்தாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. சிறப்பான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கை. சோர்ந்து போகும் மனதை உற்சாகமூட்டும் வண்ணம் நீ செயல்பட்டால் அது மிக மிக தேவையானது உன் குடும்பத்திற்கு. நீ செய்யும் செயல்களில் ஈடுபாட்டோடு இரு. அந்த செயல் உனக்கு பிடித்திருக்க வேண்டும். விருப்பமில்லாமல் செய்தால் அதை நீ கடமைக்கு செய்யும் செயலாகிவிடும் தங்கமே. விருப்பப்பட்டால் செய், விருப்பப்படாமல் இருந்தால் அதை செய்யாதே. எந்த சூழ்நிலையும் மகிழ்ச்சியோடு வாழ பழகிக்கோ. என் செல்வமே, கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு, ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இல்லை. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், நீ அழாதே தங்கமே, அழக்கூடாது. எழுந்து உன் செயலை, நீ செய்யப்போகும் செயலை உறுதியாக செயல்படுத்தி சென்றுவிடு. நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை நல்லதாகவே நடக்கும் தங்கமே. எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால் உன் உறவுகள் நீடிக்கும். ஒரு சில நேரம் இது தெரியாமல் வெள்ளந்தித்தனமாக இருக்கிறாய். எப்போதும் எந்த சூழ்நிலையும் என்ன நடந்தாலும் நீ நீயாகவே மாறாமல் உறுதியாக இருக்கணும் தங்கமே. கோழைதான் தோல்வியை கண்டு பின் வாங்குவான். ஆனால் என் பிள்ளை நீ துணிச்சலான பிள்ளை. தோல்வியை கண்டு பயம் கொள்ளவும் கூடாது, பின்வாங்கவும் கூடாது. உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது தங்கமே, வீண் போகாது. எந்த சூழலிலும் நீ துணிவாக முடிவெடுத்து விடு, தெளிவாக செய்துவிடு. புத்தம் புதிய வெற்றிகளை உனக்கு நான் பரிசாக கொடுப்பேன். தோல்வியின் அடையாளம் தானே தயக்கம், ஆனால் உன் வெற்றியின் அடையாளமோ துணிச்சல் தங்கமே. துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. கவலைப்படாதே தங்கமே, இந்த எண்ணை தொட்ட வேளையில் இனி நீ வெற்றி பெறப் போகிறாய். கோடிகளை குவிக்கப் போகிறாய். நிதானத்தை மட்டும் குறைத்து விடாதே, உணர்ச்சி வசப்பட்டு விடாதே. சந்தர்ப்பங்களை சமாளிக்கும் திறமையும் சிறந்த நிர்வாக ஆற்றலும் உனக்குண்டு தங்கமே. எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் மனதைரியம் உனக்கு உண்டு. எதிரிகளை சமயம் அறிந்து அவர்களை சாதுரியமாக வென்று விடுவாய். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவைகளை துணிச்சலோடு துணிவோடு சந்தித்து விடுவாய். மனதில் எப்போதும் உனக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டு. தவறுகளை கண்டால் உடனே தட்டி கேட்க கூட என் பிள்ளை நீ தயங்க மாட்டாய். எதையும் திட்டமிட்டு நேரம் காலம் பார்த்து உனது காரியங்களை நடத்தி கொள்வாய். ஆனால் இதை எல்லாத்தையும் போராடித்தான் பெற வேண்டும். இந்த எண்ணை தொட்டு விட்டாய் அல்லவா? இந்த எண்ணை தொட்ட வேளையில் மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.